அமைதியான நேரங்களில் தேவனுடைய அழைப்பு. இரவில் அதிகாலை வேளையில் அந்த அமைதியின் நேரத்தில் உலகம் அமைதியாக இருக்கும் போது, சத்தம் அடங்கி இருள் கனமாக தோன்றும் போது நீங்கள் விழித்து கொண்டால் மிகவும் கவனமாக கேளுங்கள். அந்த தருணம் நீங்கள் உணர்வதை விட மிக முக்கியமானது. உலகம் அவரை கேட்கும் அளவுக்கு அமைதியாக இருந்த போதெல்லாம் தேவன் தன்னுடைய ஜனங்களுடன் எப்போதும் பேசியிருக்கிறார். விளக்குகள், தொலைபேசிகள் மற்றும் கவனச்சிதறல்கள் வருவதற்கு மிக நீண்ட காலத்துக்கு முன்பே இரவின் சாமங்களில் அதிகாலையில் தேவன் தம் மக்களை சந்தித்தார். தேவன் சாமுவேலை அவருடைய பேர் சொல்லி அழைத்த போது அவர் இரவில் விழித்து கொண்டதாக வேதம் கூறுகிறது. தாவீது தன் படுக்கையின் மீது கர்த்தரை நினைவு கூர்ந்ததாகவும் இரவின் சாமங்களில் அவரை தியானித்ததாகவும் சொன்னார். இயேசு தாமே இன்னும் இருட்டாக இருக்கும் போதே அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார். இந்த தருணங்கள் விபத்துக்கள் அல்ல, அவை தெய்வீக இடைப்படுதல்கள். தேவன் அமைதியான நேரங்களில் உங்களை எழுப்பும்போது ஆழமான ஒன்றிற்குள் அவர் உங்களை அழைக்கிறார் என்று நான் முழு மனதுடன் நம்புகிறேன். பெரும்பாலான மக்கள் இரவில் விழித்திருக்கும் போது உடனடியாக பயத்துக்கு கீழ்ப்படுகிறார்கள். என்ன தவறு என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். கவலைகளை மீண்டும் நினைக்கிறார்கள் அல்லது தங்கள் தொலைபேசியை எடுக்கிறார்கள். ஆனால் பயத்தின் பீதிக்கு பதிலாக நீங்கள் ஜெபத்துடன் பதிலளித்தால் என்ன செய்வது? கவலைக்கு பதிலாக நீங்கள் விசுவாசத்துடன் பதிலளித்தால் என்ன செய்வது? அமைதியாக இருங்கள், இந்த தருணம் என்னுடையது என்று தேவன் சொல்லிக் கொண்டிருந்தால் என்ன செய்வது? இந்த தேவ அழைத்தலுக்கு பதிலளிக்க மூன்று படிகள் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். ஒன்று, ஜெபியுங்கள். நீங்கள் அந்த நேரங்களில் விழித்திருக்கும் போது நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் ஜெபிப்பதே. ஒரு நீண்ட ஜெபம் அல்ல, ஆடம்பரமாக அல்லது மெருகூட்டப்பட்ட ஜெபமோ அல்ல, ஆனால் ஒரு உண்மையான ஜெபம் மட்டுமே. ஆண்டவரே, நான் கேட்கிறேன்.
ஜெபம் சூழ்நிலையை மாற்றுகிறது மற்றும் இருட்டில் நீங்கள் தனியாக இல்லை என்று உங்கள் ஆத்துமாவுக்கு நினைவூட்டுகிறது. ஜெபம் அந்த தருணத்தில் தேவனுடைய பிரசன்னத்தை அழைக்கின்றது. மேலும் நாம் அவரிடத்தில் நெருங்கும் போது அவர் நம்மிடத்தில் நெருங்கி வருவார் என்று வேதம் உறுதியளித்துள்ளது. இரண்டாவது, கேளுங்கள். நீங்க ஜெபித்த பிறகு கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் எப்போதும் இடியிலோ அல்லது நெருப்பிலோ பேசுவதில்லை. சில சமயங்களில் அவர் மெல்லிய சத்தத்தில் பேசுகிறார். இரவு அமைதியாக இருக்கும்போது, உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது, பகலின் சத்தம் அணைத்து விடுவதை உங்கள் இருதயம் உறுதியாக கேட்க முடியும். தேவன் யாரையாவது உங்கள் மனதில் ஜெபிக்க கொண்டு வரலாம். ஒரு முடிவை பற்றி உங்களுக்கு தெளிவை கொடுக்கலாம். அல்லது அவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை வெறுமனே உங்களுக்கு நினைவூட்டலாம். நீ அமைதியாக இருந்து நான் தேவன் என்று அறிந்து கொள் என்று வேதம் கூறுகிறது. அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது ஆவிக்குரிய பலம். மூன்றாவது, தேவ வார்த்தையை சத்தமாக பேசுங்கள். வேதத்தை அறிக்கையிடுவதில் வல்லமை உள்ளது. இயேசு தாமே வார்த்தையை கொண்டு எதிரிக்கு பதிலளித்தார். நீங்கள் தேவனுடைய சத்தியத்தை பேசும்போது பயம் தன் பிடியை இழக்கிறது, இருள் பின்வாங்க செல்கிறது, சமாதானம் உங்கள் ஆத்துமாவில் குடியேறுகிறது. சத்தமாக சொல்லுங்கள், கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு குறையொன்றும் இல்லை. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை, ஆனால் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். நான் படுத்து தூங்குகிறேன், கர்த்தர் என்னை தாங்குவதால் நான் மீண்டும் விழித்தெழுகிறேன் என்று. கிறிஸ்தவ வாழ்க்கை உணர்ச்சிகளின் அடிப்படையில் மட்டுமே வாழப்படுவதற்காக ஒருபோதும் இருக்கவில்லை. அது சத்தியத்தின் மேல் கட்டப்பட்டுள்ளது. தேவனுடைய வார்த்தையே சத்தியம். நீங்கள் ஜெபிக்கும் போது, கேட்கும் போது மற்றும் வேதத்தை அறிக்கையிடும் போது உங்கள் இருதயத்தை பரலோகத்துடன் சீரமைக்கிறீர்கள் மற்றும் ஒரு சாதாரண தருணத்தை ஒரு பரிசுத்தமான தருணமாக மாற்றுகிறீர்கள். இந்த அமைதியான அழைப்புகளை வீணாக்காதீர்கள். அவற்றை தாண்டி விரைந்து செல்லாதீர்கள். தேவன் உங்களை பயமுறுத்த முயற்சிக்கவில்லை. அவர் உங்களை நெருங்கி என்னிடம் வா என்று இழுக்கிறார். வேறு யாரும் பார்க்காத போது அவர் உங்கள் விசுவாசத்தை வடிவமைக்கிறார். மேலும் அவர் இரவிற்கும் பகலுக்கும் ஆண்டவர் என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறார். ஒரு நாள் இந்த உலகின் சத்தங்கள் அனைத்தும் மங்கி போகும்.
அப்போது எது முக்கியம் என்றால் நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தீர்கள் என்பதல்ல, ஆனால் நீங்கள் தேவனுடன் எவ்வளவு நெருக்கமாக நடந்தீர்கள் என்பதே. அமைதியில் அவர் உங்களை அழைத்தால் அவருக்கு பதிலளிக்கவும். உங்கள் கவனத்தை அவருக்கு கொடுங்கள். உங்கள் நம்பிக்கையை அவருக்கு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை அவருக்கு கொடுங்கள். நீங்கள் ஒரு விபத்தாக கண் விழித்து எழும்பவில்லை. இந்த நேரத்துக்கு நீங்கள் எழும்பும்போது நீங்கள் ஒரு நோக்கத்துக்காக விழித்திருக்கிறீர்கள். மேலும் தேவன் நீங்கள் நினைப்பதை விட உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறார். அதனால் இந்த நேரத்துக்குள் நீங்கள் எழும்புவீர்களாக இருந்தால் முதலாவது ஜெபியுங்கள். ஆண்டவரே, நான் கேட்கிறேன். இரண்டாவது கேளுங்கள். அவர் பேசுவதை உங்களால் உணர முடியும். மூன்றாவது அவருடைய வார்த்தையை சத்தமாக பேசுங்கள். இத்தனை காலம் நான் இதை விட்டு விட்டேனே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் வேதனைப்பட்டால் காலம் கடந்து செல்லவில்லை. இப்பொழுதே இந்த சத்தத்தை கேட்கும் போதே உங்களை அர்ப்பணியுங்கள். அவருடைய சத்தத்துக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற மேன்மைகளை காண்பிப்பார். அவருடைய நோக்கத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அவருடைய அழைத்தலை உங்களுக்கு காண்பிப்பார். இந்த தேவ வார்த்தை உங்களோடு பேசியிருந்தால் உங்களை போன்ற மற்றவர்களும் இதை கேட்க பகிர்ந்து கொடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.